ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூலை பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நாம் வாழ்வதன் நோக்கம் இறைவனில் வாழும் நிலையை அடைவதாகும். அந்த புனிதத்தையும் நிறைநிலையையும் அடைவதற்கான உரிமை ஒவ்வொருவருக்கும் உண்டு. நீங்கள்தான் சத்தியம். நம்பிக்கையை இழக்காதீர்கள். உங்களை நீங்களே சிறுமைப்படுத்திக் கொள்ளாதீர்கள். மனித நிலையிலிருந்து மிருக நிலைக்கும் அதைவிட கீழாகவும் எத்தனை முறை சரிந்தாலும் நீங்கள் தெய்வீகமானவரே. பிரேமையை வளர்த்து கொள்ளுங்கள். அந்த பிரேமையை அனைவருடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இருவரும் உங்களைப் போலவே சமமாக இருக்கும்போது ஒருவருக்கு குறைவாகவும் மற்றொருவருக்கு அதிகமாகவும் நீங்கள் எப்படி கொடுக்கலாம்? நீங்கள் அடிப்படையான தெய்வீகத்தை மறந்துவிட்டால் வெறுப்பு துளிர்த்து பொறாமை தலை தூக்குகிறது. அனைத்திலும் ஆத்மாவை காணுங்கள். அப்போது பிரேமை துளிர்விடும். அமைதி பனியை போன்று கீழ் இறங்கும். நீங்கள் பிரேமஸ்வரூபங்கள், பிரேமையின் திருவுருவங்கள். நீங்கள் இங்கே மணிக்கணக்காக திறந்த வெளியில் அமர்ந்து மிகுந்த சிரமத்துடன் எனக்காகவும் நான் பேசுவதை கேட்கவும் என்னை பார்க்கவும் ஆவலுடன் காத்திருக்கிறீர்கள். அந்த தாபத்தை தணிப்பதற்காகவே நான் இந்த மேடையிலிருந்து பேசிக்கொண்டிருக்கிறேன். நான் உங்களுடைய பிரேமையை உணரும் போது அதை நான் ஏற்று அனுபவிக்கவும் என்னுடைய பிரேமையை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் எனவும் விரும்புகிறேன். இதுவே இறைவனுடன் நீங்கள் வைத்துள்ள எல்லா பரிமாற்றங்கள் மற்றும் ஐக்கிய உணர்வுகளை விட மிகச் சிறந்ததாகும். பின்னர் வார்த்தைகள் தேவையற்றவையாகி விடுகின்றன. தெய்வீக அருளுரை, ஜூலை நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டு. உங்கள் பழக்க வழக்கங்களிலும் மனோபாவங்களிலும் ஒரு நிலையான முன்னேற்றம் இருக்க வேண்டும். இல்லையெனில் ஆன்மீக சாதனை என்பது ஒரு வீண் பொழுதுபோக்கு மட்டுமே என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.